ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் சென்னை அம்பத்தூர் கிளை சங்கத்தின் சார்பாக 15.03.2024 குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் கிருத்திகை அன்று சகல நன்மைகளை தரக்கூடிய சித்தர்களின் திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. பூஜையில் 150 நபர்கள் கலந்து கொண்டு ஞானியர்களின் திருநாமங்களை சொல்லி பூஜை செய்துள்ளனர். பூஜையின் முடிவில் பிரிஞ்சு சாதம், பெண்களுக்கு ஜாக்கெட் பிட் மற்றும் வளையல்கள் வழங்கப்பட்டது. இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் பூஜையில் கலந்து கொண்ட மக்கள் என அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வரம் பெற்று தருமம் புரிந்திடும் வள்ளல் அரங்கனே வாழ்க வாழ்க. அறம் வழி இல்லாமை போக்கிடும் அருந்தவ தேசிகனே வாழ்க வாழ்க.